அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆகஸ்ட் மாதம் பிறப்பு அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த மாதம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லபடியாக அமையணுன்ட்டு இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 1/8/2024, குரோதி வருடம் ஆடி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்தீங்கன்னா துவாதசி திதி பிற்பகல் 3:29 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் மிருகசீஷம் நட்சத்திரம் பகல் 10:23 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. பிரதோஷ விரதம், சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. மாலை சிவ வழிபாடு, நந்தி பகவானுக்கும் வழிபாடு இருக்குது, அதில் கலந்துக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:54க்கும் சூரியன் மறைவு மாலை 6:36க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலையில் எந்த நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. இரவு 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் 1:30 முதல் 3 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. இப்போ மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமி சிலை வைக்கலாம், சீமந்தம் செய்கிறதுக்கு, புதுமனை புகு விழா, பெயர் சூட்ட, காது குத்த, சாமி கும்பிடுறதுக்கு, பதவி ஏற்க, திருமணம், தானியம் வாங்க, வண்டி வாங்கிறது, ஆயுதம் பயில, குளம் கிணறு வெட்ட, சாந்தி முகூர்த்தம் வைக்கிறதுக்கு, குழந்தை வேண்டி சடங்கு செய்கிறதுக்கு, மாடு வாங்க, மருந்துண்ண, நோயாளிகள் குளிக்க ஏற்ற நாள் வந்து இந்த மிருகசீர்ஷம் நட்சத்திரம். இது அதே மாதிரி துவாதசி திதியில் என்னெல்லாம் செய்யலாம் பார்த்திங்கன்னா செல்வம், தானியங்கள் மூலம் வருவாய் ஈட்டுதல், மகிழ்ச்சி தரக்கூடிய செலவுகள், நன்கொடைகள், நிலையுள்ள மற்றும் நிலையில்லாத செயல்கள் எல்லாமே திருவோணத்தை தவிர்த்து மீதி நட்சத்திரத்தில் வர துவாதசி திதியில் செய்யலாம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கரிநாளாக இருக்கனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு உதவி, மிதுன ராசிக்கு இறை வழிபாடு, கடக ராசிக்கு கவலை, சிம்ம ராசிக்கு சுபம், கன்னி ராசிக்கு விருத்தி, துலாம் ராசிக்கு மரியாதை, விருச்சிக ராசிக்கு பரிசு, தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு அனுகூலம், மீன ராசிக்கு வெற்றி. நான் இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலனும் நல்ல பலனாகவே இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு மனசில் புது தெம்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் வந்து வியாபாரத்தில் நல்ல உதவி செய்வாங்க, முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் இன்றைக்கி அமையிறதுக்கும் சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி வாய்ப்பு உண்டாகிறதுக்கும் இன்றைக்கி நாள் நல்லாவே இருக்குது. கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். பொன் பொருள் சேர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்க கூட பழகும் போதை எப்படி பழகுறீங்கன்னு கவனமாக பார்த்து பழகிறது நல்லது. ஒரு சில பலன்கள் வந்து தாமதமாக கிடைக்கும். பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களோட இலக்குகளை வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அதிக முயற்சி தேவைப்படுற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி நகைச்சுவையாக பகிர்ந்துக்கிட்டு நகைச்சுவையோடு கலந்து ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. மோதல்களை குறைக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போக முடியும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. பணத்தட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட அதிக அளவில் சம்பாதிக்கிற திறன் கொஞ்சம் குறைஞ்சி சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை சம்மந்தமான எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளையோ குளிர்பானங்களையோ குடிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாமல் மருத்துவ செலவு ஏற்படும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக இருந்தாலும் சில நல்லதுகள் சில பிரச்சனைகள் இருந்தாலும் நாள் முழுக்க சுமூகமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் துணக்கூடவையும் பணத்தையும் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த காரியத்தையும் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். எதிர்பாராத விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. தொழில் சம்பந்தமான நவீன கருவிகள் வாங்க முயற்சிகளை கொஞ்சம் பலனை தரும். வீட்டு தேவைகள் ஓரளவுக்கு பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து பேசுகிறது நல்லது. அதே மாதிரி ஒரு சில இடத்துல உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடம் சுமூகமாக இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட சுமூகமான உறவு நிலை இல்லை. விட்டு கொடுத்து போகிறதோ தட்டி கொடுத்து வேலை வாங்குறது இன்றைக்கி சாதகமான பலனை தரும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உறவில் நல்லிணக்கம் இல்லை, உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு சந்தோஷமாக துணையை புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்துக்காக தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கணும். சேமிக்கிறதுக்கு முடியலனாலும் கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக கால்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தியானம் செய்கிறதோ உடற்பயிற்சி செய்கிறதோ நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு இது ஒரு பொதுவான நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போங்க. குறிப்பாக உறவுலையும் செய்கிற வேலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி பசங்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சந்தோஷங்கள் கூடும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றியை தரும். வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு நல்லா இருக்கும். தொழில் சம்பந்தமாக புதிய ஒப்பந்தங்கள் ஒரு சிலருக்கு கையெழுத்திட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாண்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சு முடிச்சுட்டு நல்ல பேர் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற இடம் கொஞ்சம் கடினமாக இருக்கும். உங்களால் குறைந்த நேரத்தில் பணிகளை விரைவாக செய்ய முடியாது. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா கரெக்டான நேரத்தில் முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்ன உரசல் இருக்கிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் இல்லை. தேவையில்லாமல் வருத்திக்க வேண்டாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறேன்ற பேரில் கடன் வாங்க வேண்டாம். தேவை இருந்தால் வாங்குங்க, இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறது அவசியமாக இருக்கும். சேமிக்கலானாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சில அசௌகரியங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்காக செலவுகள் செய்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாள வேண்டியது, ஆரோக்கியத்தை பார்க்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கும் இது ஒரு கலவையான ஒரு நாளாக இருக்குது. பார்த்து நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நீங்கள் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களாக இருக்கட்டும் செயல்களாக இருக்கட்டும் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. உற்றார் உறவினர்களால் அவங்களோட உதவி மூலிமா ஒரு சில பிரச்சனைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகள் கூட வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி உங்களோட செயல்களை செய்யக்கூடிய நாளாக தான் இருக்குது. வளர்ச்சி முன்னோக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் உங்களோட வேலைகளை செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்கும். உங்களோட விருப்பங்களை நிறைவேறதுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரா மாதிரி இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் விவாதங்கள் இருந்தாலும் அவங்களோக்கிட்ட வந்து நல்ல பேர் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு நல்லாவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. துணக்கூட இன்றைக்கி அன்பாக பேசி பழகுனிங்கன்னா நாள் முழுக்க இன்றைக்கி இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்துக்கிற நாளாகவும் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்டே இருக்கிற பணம் உங்களுக்கு போதுமானதாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பண விஷயத்தில் இன்றைக்கி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பாதிப்பில்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு இன்றைக்கி சில பிரச்சனைகள் இருந்தாலும் பல நன்மைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தேவையானவைகளை சரியான நேரத்தில் கேட்டு சரியாக முடிச்சுக்கிட்டிங்கன்னா சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்மராசி. இன்றைக்கி உங்களுக்கு தனவரவு தாராளமாகவே இருக்கும். உற்றார் உறவினர்கள் வழியில் சுப செலவுகள் நல்லாவே இருக்குது. நண்பர்களோட மூலிமா உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி சில பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. முக்கியமான வேலைகளையும் இன்றைக்கி செய்கிற மாதிரி இருக்கும். எந்த செயலையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரிபார்த்து செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஒற்றுமையாக இருப்பாங்க. கொடுத்த கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெய்வீக காரியங்களில் இன்றைக்கி ஈடுபாடு உண்டாகும். நல்ல ஒரு மனசுக்கு ஆறுதலை தரும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லாத ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமாக வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை பதட்டத்தை கொடுத்தாலும் உங்களோட செயல்திறன் மூலிமா திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும்.
ஆக மொத்தம் பொறுமையாக இன்றைக்கி நாளை திட்டமிட்டு கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க சொல்கிறத கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போனாலோ இல்லைன்னா விட்டு கொடுத்தோ அனுசரித்து போனாலோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஆன்மீக பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. அதுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலர் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆன்மீகத்துக்கு பணம் செலவு செய்கிறனால மனசுக்கு ஓரளவுக்கு திருப்தியும் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்பாவோட உடல்நிலையில் கொஞ்சம் மூச்சு திணறல் மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அவரோட உடல்நிலைக்காக இன்றைக்கி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இன்றைக்கி நல்ல நாளாக தான் இருக்குது. பெரிய செலவு பிரச்சனைகள் இல்லைனாலும் நாள் முழுக்க பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து பசங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. வீட்டில் மங்களம் நிகழ்வுகள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி ஒரு சில காரியங்களில் முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இன்றைக்கி கொஞ்சம் சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் எல்லாத்தையும் ஜெயிச்சு வர நாளாக தான் இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இன்றைக்கி நாளை சரியாக கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பழைய பாக்கிகள் வசூலாகிறதுக்கும் பொன் பொருள் சேர்க்கறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. உங்களோட வேலைகளை இன்றைக்கி புதிய பொறுப்புகள் ஏற்று திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். புதிய சவால்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் ஈஸியாக சமாளிக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி கன்னிராசிக்கு இருக்குது. உங்களோட வேலைகளை சுமூகமாக செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு இருக்குது. ஏன்னா அது சில விஷயங்களை லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா உறவில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்றைக்கி நாள் முழுக்க சீரியஸாக இல்லாமல் ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவு ரெண்டுமே இருக்கிற மாதிரி இருக்கும். பணம் சேமிக்கிறதுக்கு குறைஞ்ச வாய்ப்பு இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா அதிக அளவில் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சாப்பாடை சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி நல்ல நாளாக தான் இருக்குது. செய்கிற வேலையிலையும் சரி பணத்துலேயும் சரி பெரிய பாதிப்பு இல்லை. உறவுலேயும் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம், ஆரோக்கியத்தை முக்கியமாக பாருங்கள்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்களால் வீண் விரயங்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் பெற்றோரோட வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மன அமைதி இல்லாத ஒரு நாளாக இருக்குது. குழப்பங்கள் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி இது வரைக்கும் இருந்த கடன் பிரச்சனை ஓரளவுக்கு குறையிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மந்தமான நாளாக தான் இருக்குது. உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்படாமல் இன்றைக்கி நாளை பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியம். கண்டிப்பாக இன்றைக்கி அமைதியும் நிதானமும் தேவை. முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்க வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை திறம்பட செய்ய முடியாது. அதுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. யாரையும் நம்ப வேணாம். உங்களோட வேலைகளை நீங்களே செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களுக்கு சில தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக புதுசாக வேலையை தேடுற மாதிரி எண்ணங்கள் தோன்றும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக விவாதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நிலைமை மோசமாகாமல் பார்த்துக்க வேண்டியது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறதும் அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி வளர்ச்சி ஓரளவுக்கு செலவும் வரவும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு எதுவும் கிடையாது. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி பொதுவான ஒரு நாளாக தான் இருக்குது. அமைதியாக நாளை பொறுமையாக நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. விட்டு கொடுத்தோ அனுசரித்து போனீங்கன்னா இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி எந்த விஷயத்துலையும் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமையாக இருந்தீங்கன்னா பல நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட புதிய முயற்சிகளை இன்றைக்கி செய்யாமல் இருக்கிறது நல்லது. பயணம் செய்யும் போதோ இல்லைன்னா வேலை செய்யும் போதோ கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் மேற்கொள்கிற செயலில் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கணும்னா கொஞ்சம் முயற்சி தேவைப்படும். புதிய நண்பர்கள் இல்லைன்னா நபர்கள் அறிமுகமாக ஆக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் இருந்த திருப்தி இன்றைக்கி வந்து நல்லாவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா மேலதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மாதிரி ஒரு ஃபீல், நல்ல ஒரு ரொமான்டிக் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட பிடிச்சவங்க கூட இன்றைக்கி நாளை வந்து ஜாலியாக கொண்டு போகிற மாதிரி இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்கு அது சந்தோஷத்தையும் உறவில் நல்ல ஒரு இனிமையான தருணங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் செலவு கொஞ்சம் கட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு ஆரோக்கியம் பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லை. உங்கள்கிட்ட கொஞ்சம் தைரியமும் ஆற்றலும் இருந்தால் போதும், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் பல சாதகமான விஷயங்கள் இருக்குது. நாள் முழுக்க இனிமையாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்போடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்களோட இருந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலையில் நீங்கள் முழுசாக மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு முடிவுகள் எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். கூட பிறந்தவங்களோட இருந்த பிரச்சனைகள் குறையறதுக்கும் இன்றைக்கி எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகளும் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலையில் பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கும். வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே விரைவாக செய்யக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது கூடுதல் பணிகளை செய்கிற மாதிரி இருக்கும். அது மூலிமா புதிய வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கிடைக்கிற வாய்ப்பை இன்றைக்கி சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் திருமணம் பற்றிய இல்லைன்னா முடிவுகளை நீங்கள் வேறு ஒரு நாளைக்கு வச்சுக்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து கூட பிரியமானவங்கிட்ட பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா நல்ல ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அதை சமாளிக்கிறதுக்கு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் பார்க்கறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஆரோக்கிய பாதிப்பும் கிடையாது. குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் கவலை இருக்கிற மாதிரி இருக்குது, செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இன்றைக்கி நல்லவைகள் நிறைய இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்தது மகர ராசி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக்கி கொள்கிற நாளாக தான் இருக்குது. ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். வேலை விஷயமாக வெளிவட்டார நட்பு ஏற்படும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். கவலை எதுவும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவை பராமரிக்கிறது சந்தோஷத்தை தரும். உங்களோட பணிகளை முறையாக திட்டமிட்டு செஞ்சு இன்றைக்கி நாளை உங்களுக்கு சாதகமாக்கி கொள்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கூட உறவை பராமரிக்க விரும்பினாலும் சில நேரங்களில் உங்களோட சமநிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறது, விட்டு கொடுத்து போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது துணைக்கூட நல்ல ஒரு பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவு இருக்குது. இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. நிதி சம்மந்தமான முடிவுங்களை ஒரு 2-3 நாள் கழித்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பெரிய முடிவாக எதுவும் எடுக்க வேண்டாம். இன்றைக்கி கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது சாதகமான பலனை தரும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு சிறு சிறு குழப்பங்கள் இருந்தாலும் நாள் முழுக்க இனிமையாக தான் போகுது. எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. கவலைப்படாமல் இன்றைக்கி நாளை திட்டமிட்டு உங்களுக்கு உண்டான நாளாக கொண்டு போங்க எல்லா விஷயத்துலேயும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உற்றார் உறவினர்களால் மன நிம்மதி குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கிய விஷயமா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடும். தொழிலில் புதிய மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா லாபம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பெரிய மனிதர்களோடு நட்பு நல்ல முறையில் முன்னேற்றத்தை தரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே உங்களை சுறுசுறுப்பாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். கொஞ்சம் கவனமாக நீங்கள் செய்கிற காரியங்களில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களோட கவலைகள் அதிகமாகாமல் பார்க்குறதுக்கு தேவையில்லாத குழப்பத்தை வச்சுருக்காதீங்க. லேசாக மனசை வச்சுக்கிட்டு நாளை ஜாலியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை செய்கிற சூழ்நிலை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
வேலை பளு அதிகம். அதே மாதிரி தவறுகள் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையோடு நடந்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொறுமையை இழக்காமல் நாளாக கொண்டு போக வேண்டியது அவசியம். தேவையில்லாத வதந்திகளை போட்டு மனசில் தொணக்கூட போட்டு குழப்பிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பேச வேண்டியது அவசியம். பிரச்சனை எதுவும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி இருந்தாலும் செலவுகளை கையாள முடியாமல் கஷ்டமாக இருக்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா அது கஷ்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை எரிச்சல் இல்லைன்னா சளி ஏற்படுற மாதிரி இருக்குது. பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கும்பராசிக்கு ஒரு நடுநிலையான நாளாக தான் இருக்குது. இந்த நாளை அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் முக்கியமான முடிவுகளை எடுக்கிற மாதிரி இருக்குது. பலவீனமாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு மாதிரி நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருந்தாலும் பல விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்குது. தொழிலில் தடைகள் இருந்தாலும் லாபங்கள் அதிகமாகும். உத்தியோகத்தில் வெளியூர் தொடர்புகள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்குது. இன்றைக்கி ஒரு சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அது உங்ககிட்ட உறுதியும் தைரியத்தையும் நல்லாவே வெளிப்படுத்தக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. இந்த நாளை சரியான விஷயங்களை முடிவெடுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்களோட நட்பு முறையில் பழகக்கூடிய நாளாக தான் இருக்குது. நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் திட்டமிட்டு செய்யும் போது நல்ல ஒரு பலன் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேச்சிலும் செயலிலும் இனிமையாக இருக்குது. ஜாலியாக இந்த நாளை கொண்டு போவீங்க. இந்த நாளில் பிணைப்பும் அந்நுண்ணியமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு துணையோட இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்ல ஒரு சாதகமான பலனை தரும். சந்தோஷத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சாதகமாகவே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. செலவுகளையும் கைக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் நிறையான நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு உண்டான வகையில் சாதகமாக கொண்டு போகிறதுக்கும் துணையோட சந்தோஷமாக இந்த நாளை கொண்டாடுறதுக்கும் பயன்படுத்திக்கிறது நல்லது. பெரிய விஷயங்கள் கவலைகள் எதுவும் இல்லை.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸை லைக் பண்ணி பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. நல்ல லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. ஏதாவது புதுசாக ஏதாவது சொல்லணும் செய்யணும் விஷயங்கள் தேவைப்படுதுன்னா கமெண்ட்டில் அப்லோட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு விரைவாக செஞ்சு முடியும். அதே மாதிரி கூடிய விரைவில் லைவ் டெலிகாஸ்ட் நான் குறிப்பாக இந்த ஆடிப்பெருக்குக்கு போடலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அது பிளான் பண்ணிவிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். இல்லைன்னா விரைவில் அந்த லைவ் டெலிகாஸ்ட் இருக்கும். நன்றி, வணக்கம்.